ராணிப்பேட்டை சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன குட்டிகள் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்குங்க. இந்த மாதிரி வெள்ளாட்டு குட்டிகள், செம்மறி ஆடு குட்டிகள், நெல்லூர் குட்டிகள் வந்து நிறைய வந்து வந்துட்டு இருக்குது. ஆனால் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசு அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட்டுகள் வந்து சொல்கிறாங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1500 ரூபா ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. இது பக்கத்தில் இருக்க இந்த பெரிய குட்டி வந்து 2000 கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரேட்டுகளை வந்து கூட வந்து சொன்னாலும் வந்து நம்ம ரேட்டுகளை வந்து கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். வாரம் வாரம் வந்து நல்ல ஒரு தரமான இந்த மாதிரி ஆட்டுக்குட்டியில் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்கேன்.
சொல்லுங்கண்ணா.
என் பேர் பெருமாள், கே பெருமாள்.
என்ன ஊர்ல இருந்தா வரீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம்.
எவ்வளோ எத்தனை ஆடு வந்து கொண்டு வந்துறீங்க? வணக்கம்மா. எத்தனை ஆடுமா கொண்டு வந்துறீங்க?
20 ஆடு எடுத்துன்னு வந்து.
20 ஆடு கொண்டு வந்துறீங்களா? என்னென்ன ரகம் வந்து எடுத்துட்டு வந்துறீங்க ஆடுங்க?
எல்லா ரகமுமே இருக்கு.
எல்லா ரகமும் எடுத்துட்டு வந்துறீங்க. இப்போ ஆடுலாம் வந்து ரேட்டு வந்து என்ன ரேட்டு வந்து போயிட்டு? ஆடு எல்லாமே வியாபாரத்து ஆடுங்களா இல்லை சொந்த ஆடுங்களா?
வியாபாரம் தான்.
வியாபாரத்து ஆடு தான். என்ன ரக ஆடுல எல்லாமே இது?
ஏம்மா
என்ன ரக ஆடு இது?
நாட்டு ஆடு தான்.
ராணிப்பேட்டை, போலூர், அவலூர்பேட்டை
ம் ம் எல்லாம் சந்தைக்கு ரெகுலராக போயிட்டு இருக்கீங்க.
ரெகுலராக போவோம்.
சரி சரி. ஆடு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறீங்களா மாடு பண்ணுறீங்களா?
ஆடு மட்டும் தான். மாடு வியாபாரி அவரு, நான் ஆடு மட்டும் தான்.
ஆடு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இருந்து வரம்பா.
எத்தனை குட்டி வந்து எடுத்துன்னு வந்துருக்கீங்க நீங்கள்?
என்னப்பா 6 குட்டி எடுத்து வந்தோம்பா.
6 குட்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? என்னென்ன ரகம்னா எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இதெல்லாம் கொடியாடு ரகம்.
கொடிஆடு, பல்லாடு, நாட்டுஆடு, எல்லா ஆடும் பெரிய ஆடு இருந்தது. ஆறுலேருந்து இவர் வந்து குட்டி ஆடு இருந்தது.
என்ன
இவர்
அவங்ககிட்ட எடுத்து மைக்கு வச்சுட்டு பேசட்டும்.
நம்மளும் மைக்காதா என்ன
என்ன ரேட்னா வருது குட்டிலாம் இது?
இது நான் ஒன்று ஒன்று 1500, 1800 ரூபா, 1500 ரூபா வருமா.
சரி சரிங்கண்ணா. இது கடா குட்டிலாம் இருக்குங்களா? இதில் கடா பொட்டை எல்லாமே வந்து இருக்குது.
2 கடை 2 பொட்டை இருக்குது.
இப்போ குட்டியெல்லாம் வந்து வீட்டிலேருந்து எடுத்துன்னு வரீங்களா, இங்கேருந்து வாங்கி விற்கிறீங்களா?
வீட்டிலேருந்து எத்தனை ரூபா இங்கேயும் வந்து வாங்கி வைப்போம்.
இங்கேயே வந்து வாங்கி விற்பீங்க. வார வாரம் சந்தைக்கு வந்து வந்துட்டு இருக்கீங்க.
வாரம் வாரம் வரும்பா.
வேற என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க? சரி, எவ்வளோ எத்தனை ஆடுண்ணா எடுத்துன்னு வந்துருக்கீங்க?
30 தான் இரும்பா.
எவ்வளோண்ணா?
30.
30 ஆடு எடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஒரு ஒரு ஆடு என்ன ரேட்டு வருது?
ஒரு ஒன்று வந்து 7000.
ஒரு ஆடு வந்து 7000ங்களா? இது எத்தனை வருஷம் ஆடுண்ணா இது எல்லாமே? இது வாரம் வாரம் சந்தைக்கு வந்து வந்துட்டு இருக்கீங்களா?
இது வந்து
வரும்போது எவ்வளோ எத்தனை ஆடு வந்து கொண்டு வரீங்க?
வருவோம். 20 எத்தனை வரும்.
சரி சரிங்க. வேற என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க? வேற என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க?
வேறு வேறு எங்கெல்லாம் ராணிப்பேட்டை தான்
ராணிப்பேட்டை சந்தை மட்டும் தான் வரீங்க. போலூர் சந்தை போறீங்களா?
போகல.
போலூர் சந்தையில் இந்த நாட்டாடு மட்டும் தான் எடுத்துட்டு வரீங்களா? இந்த செம்மறி ஆடு, வெள்ளூர் ஆடு அதெல்லாம் எடுத்துட்டு வரீங்களா?
செம்மறியாடு தரும்.
செம்மறி ஆடு எடுத்துட்டு வரீங்க. இப்போ நாட்டு ஆடுங்களாம் ரேட்டு வந்து என்னென்ன ரேட்டு வந்து போயிட்டுருக்கு?
ஆடு இப்போதைக்கா செம்மறி ஆடு வந்து தலை பணம் 6000 விற்கும்.
6000 போகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை டைமில் வந்து நடைபெறுங்க.
ஆ வணக்கம்மா. எத்தனை ஆடுமா கொண்டு வந்துறீங்க?
20 ஆடு எடுத்துன்னு வந்து
20 ஆடு கொண்டு வந்துருக்கீங்களா? என்னென்ன ரகம் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க ஆடுங்க?
எல்லா ரகமுமே இருக்கு.
எல்லா ரகமும் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. இப்போ ஆடுலாம் வந்து ரேட்டு வந்து என்ன ரேட்டு வந்து போயிட்டுருக்கு?
இது போல் ஆடுங்க ஒரு தலை 6 ரூபாய் 5 ரூபாய் அது போல் போயிட்டு இருக்குண்ணா.
6000 ரூபா 5000 ரூபா போயிட்டுருக்கு. சரி, என்ன வயசு இருக்குது அந்த ஆட்டுக்குலாம்? அது 2 பல்லு வயசு தான்.
2 பல்லுண்ணா.
சென ஆடுலாம் இருக்குல்ல?
ஆ இருக்குதுண்ணா.
அதெல்லாம் இருக்குது. கெடா ஆடுலாம் இருக்குங்களா?
ஆ
இந்த சின்ன சின்ன குட்டிங்கெலாம் வந்து கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
இப்போ சின்ன குட்டிங்கெலாம் வந்து என்ன ரேட் வந்து போயிட்டுருக்கு?
குட்டி தகுந்த மாரி ஒரு 3 ரூபா 4 ரூபா 5 ரூபா.
3000 4000 அந்த மாதிரி வருதுன்றீங்க. இப்போ வேறு என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டுருக்கீங்க?
இதுதானே வருது ராணிப்பேட்டை தான்.
ராணிப்பேட்டை மட்டும் தான் வரீங்க.
அண்ணா.
சரி, ஓகே.
ஒரு 25 ஆடு எடுத்துன்னு வந்துடுறேன்.
சரி, என்னென்ன ரகம் வந்து கொண்டு வந்துறீங்க?
எல்லாம் நாட்டுஆடு, அது கொடி ஆடு, குட்டி ஆடு, இந்த மறைக்குங்க.
ம். இந்த ஆடுலாம் என்ன ரேட்னா வருது அது?
ஒரு ஒரு ஆடு 6500 ரூபாய் சொல்லியிருக்கோம்.
ம்.
எல்லாம் 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, இதெல்லாம் சென ஆடுங்களா இல்லை காலி ஆடுங்களா? அது
கலந்த மாதிரி இருக்கும். சென ஆடு எதுவும் இல்லை இப்போதைக்கு.
ஆ, எல்லாம் குட்டி ஆடு தான் இருக்குது.
குட்டி ஆடு தான் ஒன்று இருக்குது. ஒரு குட்டி ஆடு தான் இருக்குது. எல்லாம் காலி ஆடு தான் இருக்குது.
இந்த குட்டி ஆடு சேர்த்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
13 ரூபா சொன்னேன் ஆடும் குட்டியும்.
13,000ங்களா? ரெண்டு குட்டிங்களா? ரெண்டு குட்டி இந்த பெரிய ஆடு சேர்த்து 13,000.
13,000 சொல்லியிருக்கேன்.
சரி சரிண்ணா.
எல்லாம் 11 12 தான் கேட்குறாங்க.
அப்படிங்களா? சரி சரி, ஓகேண்ணா. இந்த பெரிய ஆட்டுக்கு என்ன வயசு இருக்குது?
பார்த்து ரேட்டு வந்து பல்லு சேர்ந்த ஆடு தான்.
பல்லு சேர்ந்த ஆடு தான்.
பல்லு சேர்ந்த ஆடு.
சரி, அது கெடா குட்டி பெட்டை குட்டி ரெண்டு போட்டிருக்குங்களா?
ஆமாம், ஒரு கடை ஒரு பொட்டை.
ஆ சரிண்ணா. இந்த கருப்பாடு என்ன ரேட்ண்ணா வருது இது?
கருப்பாடா 6500 சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ 6 ரூபாய் கேட்குறாங்க.
6 ரூபாய்க்கு கேட்குறாரு.
சரி சரி. இப்போ சந்தை நிலவரம்லாம் எப்படி நல்லா போயிட்டுருக்குங்களா ரேட்லாம்?
பரவாயில்ல, ஏதோ போயிட்டு இருக்கு சந்தை.
ஆ அப்படிங்களா? இப்போ சந்தைலாம் எப்படி சின்னதாக குறுகி இருக்குது போல இருக்குது.
சந்தை ரொம்ப சின்னதாகிடுச்சு. முன்ன பெரிய சந்தையாக இருந்தது, இப்போ பார்த்தா ரொம்ப ஷார்ட் ஆகிடுது.
ஆ அப்படிங்களா? சரி சரி. இப்போ
இடமே இல்லை, உள்ள வண்டி வர இடம் இல்லை.